எனக்கே ஆஃபீஸில் லீவ் இல்லை, பயங்கர பிஸியாக இருக்கேன். இந்த டைமில் பார்த்து இது அங்கே திருவிழா வருது அது வருதுன்னு வா வான்னு கூப்பிட்டா நான் என்ன பண்ணட்டும்? உங்கள் அப்பா தேவைன்னா உன்னைய மட்டும் வந்து கூட்டிகிட்டு போக வேண்டியதானே? எதுக்கு என்னை இப்படி படாப்படுத்துகிறாங்க?
டேய், ஊரில் திருவிழா கடைலாம் வந்திருக்காம். பாட்டி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. போய் நல்லா எல்லா திங்ஸும் வாங்குவோம், நல்லா விளையாடலாம்.
ஆமாம் ஆமாம், ஜம்பிங்லாம் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருக்கும்ல? ஏய் என்ன ரொம்ப நேரம் நானே திட்டிட்டு வரேன். மற்ற நேரம்னா எங்கள் அப்பாவை பற்றி பேசாதீங்க, எங்கள் அம்மாவை பற்றி பேசாதீங்கம்பா, ஒன்றுமே பேச்ச காணும்.
அதுவா, சில பேரை சொல்லலாம் மாற்றலாம் முடியாதுங்கும் போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ எதுவும் சொன்னால் கூட என்ன சொல்வீங்க? உங்கள் அப்பா வளர்த்தது சரியில்லை, உங்கள் அம்மா வளர்த்தது சரியில்லைன்னு. அதுக்கும் எங்கள் அம்மா அப்பாவை தான் திட்ட போகிறீங்க. இதெல்லாம் எனக்கு பழகி போச்சு. டேய், அங்கே போய் சேட்டை பண்ணாமல் இருக்கணும் சரியா? புது ட்ரெஸ்லாம் வாங்கியிருக்கேன், அதெல்லாம் போட்டுட்டு சந்தோஷமாக இருக்கணும், சண்டை போடக்கூடாது சரியா?
எப்படி எப்படி ஹாப்பியாக இருக்க? முந்தி எதுக்கு எடுத்தாலும் அழுவ.
ஓ அதுவா, உங்களுக்கும் ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் அவளுக்கும் கல்யாணம் ஆகும், மருமகன் வருவான். அப்போ பார்த்து நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் நார்மலாகவே இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.